Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதத்தை கடைபிடிச்சா நமக்கு என்ன பலன்கள், அந்த விரதத்தை எப்படி கடைபிடிக்கணும் அப்படின்ற எல்லா தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது சிவபெருமானுக்குரிய மாதமாக மட்டும் திகழல, இது அவருடைய மகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்குரிய மாதமாகவும் இருக்கு. இது மூலியமாக முருகனும் சிவபெருமானும் வேறு வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒருவரே அப்படின்றத இந்த உலகத்துக்கு பறைசாற்றக்கூடிய விதமாக இந்த கார்த்திகை மாதத்துல இந்த அப்பனையும் சுப்பனையும் ஒன்று தே சேர நம்ம வந்து வழிபாடு பண்ணிட்டு இருக்க வழக்கம் இருக்கு. வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகி ஒளிமயமாக வாழ்க்கை நமக்கு பெறணும் அப்படின்னா இந்த டைம்ல கார்த்திகை மாதத்துல இருக்கக்கூடிய நாட்கள்ல அப்பாவையும் வந்து முருகப்பெருமானையும் இந்த சிவபெருமானையும் சேர்த்து வழிபாடு பண்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதத்துல சிவபெருமான் ஜோதி வடிவாக திகழத்தால நம்ம என்ன பண்ணணும், வீட்டில் வந்து எல்லா நாட்களும் மா காலை மாலை இந்த ரெண்டு வேளையும் வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு பண்ணுறது சால சிறந்தது. கார்த்திகை மாதத்துல இந்த சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் ஒன்று சேர வழிபாடு பண்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் BhairavaViews seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. இப்ப இந்த கார்த்திகை சோமவார விரதத்தை எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்ப்போம். சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய எட்டு வகையான விரதங்கள்ல பிரதானமான விரதமாக கருதப்படுவது இந்த கார்த்திகை சோமவார விரதம். அனைத்து மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய திங்கட்கிழமை வந்து ரொம்ப வந்து சிறப்புகள் கொண்டதாக இருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அந்த டைம்ல மற்ற மா நாட்கள்ல மற்ற சோமவார விரதம் கடைபிடிக்க முடியாதவர்களும் கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய இந்த குறிப்பிட்ட சோமவாரத்துல விரதம் இருந்து வழிபட்டா ஆண்டு முழுக்க நீங்க சோமவார விரதம் இருந்து வழிபட்டதற்கான பலன்கள் கிடைக்கும். அது ஏன் அப்படின்னு பார்த்தா இந்த கார்த்திகை மாத திங்கட்கிழமையில சிவபெருமானுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு அபிஷேகம் பண்றாங்க. அது என்னன்னா சங்காபிஷேகம் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறந்த பலன்களை பக்தர்களுக்கு வாரி கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கு. அதனாலதான் இந்த கார்த்திகை மாதத்துல இருக்கக்கூடிய அந்த சோமவார வழிபாட்டின் பொழுது ஈசனுக்கு சங்காபிஷேகம் செஞ்சு வழிபாடு பண்றது உங்களுக்கு சிறந்த பலனை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். இருள் போக்கக்கூடிய தீப வழிபாடு செய்யறதும் வந்து அந்த டைம்ல ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து சூரிய பகவான் விருச்சிக ராசியில பயணிக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கிறதால இருள் நிறைந்த மாதமாகவும் மழைக்காலங்கள் வந்து கொஞ்சம் மழையும் பெய்யறதால இந்த இருளை போக்குறதுக்கு காரணமாக நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கக்கூடிய இந்த விளக்குகளுக்கு ஆதியும் அந்தமும் இல்லாத சிவபெருமான ஜோதி வடிவாக நம்ம வந்து அறிஞ்சிக்க முடியும், அவருடைய வழிபாடுகளை செய்ய முடியும் அப்படின்றது தான் இதனுடைய விளக்கமாக இருக்கு. நம்ம வாழ்க்கையே ஒளிமயமாக மாறணும், தடைகள் அனைத்தும் நீங்கி துன்பங்கள் அனைத்தும் நீங்கி இருள்ல இருந்து நம்ம வெளிச்சத்துக்கு வரணும் அப்படின்னா கார்த்திகை மாதத்துல வீட்டுல விளக்கேத்தி வச்சு வழிபாடு பண்றது சிறந்த பலன்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.
கார்த்திகை மாத சோமவாரத்துல இன்னொரு சிறப்புகளும் இருக்கு. தக்ஷன் அளித்த சாபத்தின் காரணமாக சந்திர பகவான் தன்னுடைய பொலிவை இழந்துகிட்டே போய் தேஞ்சிக்கிட்டே வந்தாரு. அவரு தன்னுடைய சாபம் நீங்கிறதுக்காக சிவபெருமான தஞ்சம் அடைஞ்சு சந்திரனை வந்து கேட்கிறாரு. அப்ப வந்து சந்திரனை வந்து சிவபெருமான் தன்னுடைய தலையில சூடிக்கொண்டு அந்த சாபத்தை நீக்கியிருக்காரு. அதனாலதான் வந்து இந்த கார்த்திகை மாதத்துல அவருக்கு சிறந்த பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால சந்திர மௌலீஸ்வரராக இந்த ஈசன் வந்து நமக்கு காட்சியளிக்கிறாரு. இவர் இந்த மாதிரி வந்து கார்த்திகை சோமவாரத்துல விரதம் இருக்கும் பொழுது தன் மனசுல எதனா ஒரு சஞ்சலங்கள், குழப்பங்கள், கவலைகள், தடுமாற்றங்கள் இது எல்லாம் வருது அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணமாக இருக்கக்கூடிய கிரகமாக சந்திரன் இருக்காரு. இந்த அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சந்திரனை தலையில சூடியிருக்கக்கூடிய சிவபெருமான வழிபாடு செய்யறதின் மூலியமாக குறிப்பிட்ட கார்த்திகை சோமவாரத்துல இந்த விரதத்தை கடைபிடிக்கும் பொழுது நமக்கு பலன்கள் முழுமையாக கிடைக்கும் அப்படின்றது. நம்ம வந்து காலை இந்த விரதத்தை எப்படி இருக்கணும்னா காலை முதல் மாலை வரை வந்து உபவாசம் இருந்து வழிபாடு செய்யறது சிறந்த பலன்களை கொடுக்கும். அவங்க அவங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி உடல் அவங்களுடைய உடல்நிலை கருத்தில் கொண்டு அவங்க எப்படி வந்து வழிபாடுகள் பண்ண முடியுமோ அந்த மாதிரி செய்யலாம். நாள் முழுக்க ஈசனுடைய மந்திரங்களை ஜபிக்கிறதும் வந்து ஒரு விதமான வந்து விரதத்துடைய பலன் தான். அதனால நம்மளால முடியலன்னு சொல்லிட்டு விடுறதோட நமக்கு எது முடியுமோ அதை திருப்தியாக இந்த இறைவனுக்கு செய்யறது அப்படின்றது தான் விரதத்துடைய நோக்கம். அம் விரதம்னால என்னன்னா அந்த நாள் முழுக்க எந்த ஒரு குறிப்பிட்ட விரதத்தை எடுக்கிறோமோ அந்த இறைவனுடைய திருநாமங்களை ஜபிக்கணும். அந்த இறைவனை வந்து நம்ம மனதுக்குள்ள நிறுத்தி நம்ம வந்து வேண்டுதல் வைக்கணும். நம்ம வந்து அந்த இறைவனை சரணாகதி அடையணும் அப்படின்றது தான் வந்து இருக்கு. விரதம்னா உண்ணாவிரதம் இருக்கிறது மட்டும் வந்து விரதமாக கருதப்படாது. பல விதமான விரதங்கள் வந்து இருக்கு நம்மளுடைய சாஸ்திரத்துல. நமக்கு எது வந்து செய்ய முடியுமோ அதை செஞ்சு வந்து வழிபாடு பண்றது சிறந்த பலன்களை கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.